நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நிதானமாக சிந்தித்து செயல்படும் துளாராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய சனி பெயர்ச்சி, நம்ம நிறைய பெயர்ச்சிகள் பார்த்துருக்கோம். குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, இப்படி எதிர்வரக்கூடிய சனி பெயர்ச்சி 29 மார்ச் 2025 நிகழக்கூடியது நமக்கு எப்படி இருக்கும்? துளாராசிக்காரர்களாகிய நமக்கு, அதாவது சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரக்காரர்களாகிய நமக்கு எந்த விதமான நன்மையையும் தீமையையும் செய்து அதை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். நமக்கு துலாத்திற்கு 6இல் சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி, ராகு, 8இல் குரு, 9இல் செவ்வாய், 12இல் கேது. இதுதான் சனி பெயர்ச்சி அன்னைக்கு இருக்கக்கூடிய கிரக பொசிஷன்ஸ். அதற்கு அப்புறமாக குரு பெயர்ச்சி இருக்குது, வருட பலன் இருக்குது, ராகு கேது பெயர்ச்சி இருக்குது, சூரிய பெயர்ச்சி இருக்கவே இருக்குது. இவ்வளோத்தையும் நாம் கணக்கில் கொண்டு தான் இந்த சனி பெயர்ச்சியும் நாம் அதனுடைய பலன்களையும் கணக்கிட போகிறோம். துளாராசிக்காரர்களுக்கு இப்போ 5ஆம் இடத்தில் இருந்த சனி 6ஆம் இடத்திற்கு போகிறார். அதுவும் குருவினுடைய வீட்டிற்கு போகிறார். அந்த குரு 8ஆம் இடத்துல இருக்கார். நமக்கு 3ஆம் அதிபதியான குரு 8ஆம் இடத்துல, 4க்கும் 5க்கும் உள்ள சனி 6ஆம் இடத்திற்கு இடம்பெயர்கிறார். நிச்சயமாகவே துளாராசிக்காரர்களுக்கு இது ஒரு ஏற்றமான வருடமாகவும் ஏற்றமான 2.5 வருடமாகவும் தான் இருக்கணும். பேசிக்காக சொல்லணும்னா அந்த அளவுக்கு தான் கிரக பொசிஷன்ஸ் இருக்குது. சனி நம்மை ஆட்கொள்கிறார்னு சொல்லலாம். ஏன்னா அந்த சமயத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் உத்திரட்டாய் நட்சத்திரத்திலையும், ராகுவும் சனியும் பூரட்டாய் நட்சத்திரத்திலையும், சந்திரன் ரேவதி நட்சத்திரத்திலையும் ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்க. அதனால் இந்த முதல் 3 மாதம், அடுத்த 1 வருடம், அதற்கடுத்து 2 வருடங்கள் அப்படி பார்க்கலாம். நாம் சனி பெயர்ச்சியாக இருந்தாலுமே மற்ற எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணுறதுனால என்னென்ன லாப நஷ்டங்கள் நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறத கணக்கில் எடுத்திருந்தோம்னா நிச்சயமாக இந்த ஒரு சகோதர சகோதரிகள், ரிலேட்டிவ்ஸு இவங்களெல்லாம் நம்முடன் அணைத்து செல்லக்கூடியதாக, அவர்கள் நம்மை அணைத்து செல்லக்கூடியவர்களாக. அப்படின்னா என்ன சார் புரியல? வேற ஒன்றும் இல்லைங்க. இது வரைக்கும் இருந்த அந்த கொஞ்சம் கோபதாபம் எல்லாம் மறைஞ்சிருங்க. மறைஞ்சு ஒரு நல்ல சூழ்நிலை வரும். அப்படியே வந்து மேலே ஏறி விழுந்துருவாங்கன்னு நான் சொல்ல வரல, ஒரு பெட்டராக இருக்கும். இது வரைக்கும் இருந்தது நம்ம மேலே இருந்த கடுப்பெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் பெட்டராக இருக்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. இது இந்த சனி பெயர்ச்சியால் நிகழக்கூடியது.
நாம் நிறைய விஷயங்கள் யோஜனை பண்ணணும், பார்க்கணும் அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருப்போம். பல விஷயங்கள் நினச்சிட்டு இருப்போம் சுவாமி. அதாவது ஏதாவது ஒரு இடத்துல வீடு வாங்கணும், லேண்ட் வாங்கணும், புதுசாக ஒரு ஜாப் மாறணும், வெளிநாடு செல்லணும், அட்லீஸ்ட்டு கொஞ்சம் பார்த்துட்டு வர்றதுக்காவது ஒரு மலேசியா மாதிரி, இந்த பக்கம் மொரிஷியஸ் மாதிரி போயிட்டு வரணும். இப்படியெல்லாம் ஆசைகள் துளாராசிக்காரர்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடியவை இந்த சந்தர்ப்பங்களில் நிகழும். அது ஏன் நிகழுது அப்படின்னா அதற்கான செலவுகளும் இருக்குது, அதையும் நாம் பார்க்க தான் போகிறோம். இந்த துளாராசிக்காரர்களை நமக்கு என்னென்ன செலவுகள் ஏற்றம் தரக்கூடியது, என்னென்ன வரவுகள் இருக்குது. ஏன்னா வரவு அப்படின்னோம்னா நமக்கு 10ஆம் வீட்டுக்கு அதிபதியானவன், 11ஆம் வீட்டுக்கு அதிபதியானவன் இரண்டு பேரும் இப்போ உட்காந்துருக்காங்க. சனி பெயர்ச்சி போது ரெண்டு பேரும் ஒரே இடத்துல ராகுவோடு கேதுவால் பார்க்கப்பட்டு, அதனால் 10ஆம் வீட்டில் செவ்வாய் வர்றபோது நாம் வீடு, மனை, நிலம், வாகனம் வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகளும், அதே செவ்வாயினால் என்ன 2ஆம் வீட்டுக்குடையவன் இப்போ 9ஆம் இடத்துல இருக்கான், அதனால் ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள், இந்த சனியினால் ஏற்படக்கூடிய சனி 6ஆம் இடத்திற்கு போகிறதுனால குரு 3ஆம் வீட்டுக்குடையவன் 3க்கும் 6க்கும் உடையவன் 8ல் இருக்கிறதுனால அவன் 9ஆம் இடத்திற்கு வந்தால் என்னென்ன லாப நஷ்டங்கள் நமக்கு வரும் என்பதையும் நாம் பார்க்க போகிறோம். ஏன்னா நமக்கு குரு திசை, சனி திசை, புதன் திசை, கேது திசை, இதுதான் மெயினாக. இந்த தசையில் இருக்கக்கூடியவர்கள் தான் நாம் துளராசிக்காரர்கள். மேலே மெயினாக இந்த குரு, சனி, புதன், கேது திசையில் இந்த சனி பெயர்ச்சி நமக்கு எந்த விதமான சாதக பாதகமாக அமையக்கூடும் அப்படிங்கிறத பார்க்கலாம். துளாராசிக்காரர்களாகிய நமக்கு எதிர்வரக்கூடிய சனி பெயர்ச்சி, அந்த பெயர்ச்சியை நம்ம பார்க்கச்சே நம்ம முதல்ல வருடத்தை பார்த்துருவோம். இதில் நம்ம என்னென்ன அடக்கம் அப்படின்னா இந்த வருடத்தினுடைய பலன் அடக்கம், சனி பெயர்ச்சி அடக்கம். இதில் நாம் வந்து குருவினால் ஏற்படக்கூடிய தாக்கம் தான் சொல்கிற மொழியை குரு பயிற்சியினாலோ அல்லது ராகுகேது பயிற்சியினாலோ அதையும் நம்ம கால்குலேட் தான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மெயினாக ஒரு விஷயத்தை, ஒரு சப்ஜெக்டை நாம் எடுத்திருக்கோம் அப்படின்னா அதில் நம்முடைய அதிபதி, நமக்கு இந்த துலா ராசிக்கு அதிபதியானவன் சுக்கிரன் நம்ம ஜாதகத்தில் எங்கே இருக்கான், வலுவாக இருக்கிறானா, எந்த பொசிஷனில் இருக்கான், அதை நம்ம பார்த்துக்கணும் மெயினாக. ஏன்னா ராசி அதிபதி வலுப்பெற்றிருந்தால்தான் வேறு யாருமே ஒன்றுமே செய்ய முடியாது சார். அது சனி பயிற்சியாக இருந்தாலும் வேறு குரு பயிற்சியாக இருந்தாலும், ஏன்னா சனி நமக்கு பஞ்சமத்திலிருந்து ஷஷ்டமத்துக்கு போகிறான், அதாவது 6ஆம் இடத்திற்கு போகிறான். 6ஆம் இடம் குருவினுடைய வீடு, அங்கே ராகு இருக்கிறதுனால 6ஆம் இடம் 6, 12, 8 சனி இருந்து அஷ்டமத்தில் இருந்தாலுமே ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கும். ஸோ இந்த வருஷம் நம்ம பயப்படுற மாதிரி இல்லை.
இந்த சனியினுடைய ஆதிக்கத்தினால் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா 12ஆம் வீட்டை சனி பார்க்கிறார், செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல கேது உட்கார்ந்துருக்கார், அது புதனுடைய வீடு. தாக்கம் புதன் வந்து நீச்சனாக உட்காந்துருக்கான் இப்போதைக்கு இந்த ஆரம்பிக்கச்சே. அதனால் இதையெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணுற போது செலவுகள் அதிகமாக இருக்கும். என்னென்ன விதமான செலவுகள் வரும், அதுவும் மெயினாக நம்ம பிரிச்சுட்டோம்னு வச்சுங்களேன். நமக்கு ராசிக்கு சித்திரை சுவாதி விசாகம் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு 25 வயசில் இருக்கோம் அப்படின்னா குரு திசை கொஞ்சம் ஆரம்பத்தில் இருக்கும். 18 25 18 20 வருஷத்துக்கு அப்புறம் குரு திசை வரலாம். சித்திரை குரு சனி புதன் கேது இந்த 4. ஏன்னா விசாக நட்சத்திரத்துக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் வந்து கிட்டத்தட்ட 20 20 40 10 50 50 10 60 55 வயசுக்கு மேலே வருது. அதனால் முதல்ல இந்த நான் நமக்கு அதனால தான் நான் சொன்னேன், நம்முடைய ராசி அதிபதி சுக்கிரன் நன்னா இருந்துட்டான்னு வச்சுங்களேன், நல்ல பொசிஷனில் இருந்துட்டான்னா அந்த 60 வயசுக்கு மேலே சுக்கிர திசை வந்தாலுமே நிச்சயமாக ஒரு ஏற்றத்தை தருவான். அதை அப்போ பார்க்கலாம். இப்போது நம்மளுக்கு எந்த விதமான ஏற்றங்கள், முதல்ல குரு திசை, சனி திசை, புதன் திசை, கேது திசை இருக்கக்கூடியவர்கள் அந்த நம்மளுடைய தசையை பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாக இந்த வருடம் எப்படி நமக்கு அமைந்திருக்கிறது, ஏன்னா இந்த வருடத்தினுடைய பலனே மிக மிக ஏற்றம் தரக்கூடியதாக, சனி பெயர்ச்சியும் நமக்கு ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. லக்னத்திற்கு 12இல் கேது இருக்கா, 10ஆம் வீட்டுக்கு அதிபதியான 12 11 10, 10ஆம் வீட்டுக்கு அதிபதியான சந்திரன், அந்த சந்திரன் எப்படி இருக்கான், அந்த வீட்டுக்கு செவ்வாய் வரும். சந்திரனுடைய வீட்டுக்கு 10ஆம் வீட்டுக்கு செவ்வாய் வரும்போது, நம்முடைய 9ஆம் வீட்டிற்கு குரு வரும்போது அந்த ஏற்றங்கள் நமக்கு எதிர்பாராத ஒரு திருப்பத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சார் எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா, வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பம். இது வரைக்கும் லைஃப் அப்படியே ஒரு ஸ்மூத்தாக ஒரு ஓடை மாதிரி போயிட்டே இருந்தது. இந்த வருடம் இந்த சனி பெயர்ச்சியினால் நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு சின்ன லாபம் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்து அந்த புதனுடைய ஸ்தானம், அந்த ஸ்தானத்தில் குரு வரச்சே நல்ல ஒரு ஞானத்தை கொடுத்து, சார் நல்ல ஞானம்னா என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு நம்ம ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது, வேறு ஒரு கம்பெனியே ஷிஃப்ட் ஆகுது, இதெல்லாம் நம்மளுக்கு ஏற்படக்கூடியது. ஏன்னா நம்மளுடைய முயற்சியினாலும் நம்மளுடைய அறிவினாலும், அதாவது படிப்பினாலும் நமக்கு உயர்வு வரணும் அப்படிங்கிறது இந்த வருஷம் எழுதி வச்சிருக்கிற வருஷம். இந்த வருஷம் இந்த எதிர்வரக்கூடிய நாட்களில் நமக்கு வரும். அதே மாதிரி பிஸ்னஸ் ஆரம்பிப்பவர்களுக்கு நிச்சயமாக பிஸ்னஸ் விரிவு, எக்ஸ்பேன்ஷன் இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. அதுவும் பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன்னா நம்முடைய நண்பர்களாலேயோ உறவினராலேயோ உதவி செய்யப்பட்டு அதன் மூலமாகவும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அது மட்டும் அல்லாமல் யாரையாவது நம்ம வந்து அரசாங்கத்தில் நமக்கு ஏதாவது எதிர்பார்ப்புகள் இருந்ததுன்னா துளாராசிக்காரர்களுக்கு அந்த அரசாங்க எதிர்பார்ப்புகளை நிச்சயமாக நீங்கள் கையாளுங்கள். அது உங்களுக்கு நல்லதையே தரக்கூடியதாகத்தான் அரசாங்க எதிர்பார்ப்பு. அதாவது அரசாங்கத்தில் நம்ம ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் போடுறோம், சார் இங்கே ஃபாரின் போகிறதுக்கு விசா வேணும், ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், அல்லது குழந்தை படிப்புக்கு போகிறான் ஒரு நல்ல ஸ்திதிக்கு, இல்லை நாமளே வந்து ஒரு ஐடி கம்பெனியில் இருக்கோம், வெளிநாடு போகணும், அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் நம்மளுடைய அறிவை உபயோகப்படுத்தி நம்ம இடம் பெயர்வதற்கு, அது எப்படி சார் இடம் பெயர்து, ப்ரமோஷன், இதெல்லாம் கொஞ்சம் பிரிவு. 12ஆம் வீட்டுக்குடையவன் புதன், அவனால் ஏற்படக்கூடிய அறிவு, அதனால் ஏற்படக்கூடியது கொஞ்சம் பிரிவையும் சேர்த்து நமக்கு தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இது துளாராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியது. அதில் நம்ம ஒவ்வொரு மெயினாக பார்க்கணுன்னா இடம் விட்டு இடம் பெயர்பவர்கள், சில்ல தொழில் செய்பவர்கள், தள்ளுவண்டி வைத்திருப்பவர்கள், ஓட்டுநர்கள், அது எந்த இதுவாக இருந்தாலும் சரிதான், லாரி அல்லது கார் அல்லது பஸ்ஸு அல்லது ட்ரெயின், இது எதை ஓட்டுவதாக இருந்தாலும் அவர்கள் வந்து தினந்தோறும் மூமெண்ட்லேயே இருக்கணும். அப்படிப்பட்டவர்களுக்கு கொஞ்சம், ஏன்னா ராகு 5ஆம் இடத்துல வர்றது, அந்த இடம் சிலர் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்றும் சொல்வார்கள். அதாவது நம்முடைய நல்லது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம், ஆனாலும் சில சில இன்னல்களை கொடுப்பதற்கு சின்ன சின்ன எதிர்பாராத பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கின்றன. எதிர்பாராத பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்வ எதிர்பாராத செலவுகளும் நமக்கு வரலாம். எதிர்பாராத செலவுகள் அப்படின்னா கிட்டத்தட்ட நான் ஒவ்வொரு திசையாக பார்க்கச்சே சொல்லாமல், ஃபஸ்ட்டு சித்திரையில் இருக்கிறவர்களுக்கு, சுவாத்தியில் இருக்கிறவர்களுக்கு குரு திசைன்னு எடுத்துப்போமே. இவங்க ரெண்டு பேருக்கும் குரு திசை ஆரம்பத்தில் இருக்கும். ஒரு 20லேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு குரு திசை வரலாம். அந்த குரு நல்ல இடத்தில் இருந்தார்னா என்ன, 9ஆம் வீட்டுக்கு வரச்சே நாம் நினைத்ததை சாதிக்கக்கூடிய சில பேருக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு, கல்யாணம் ஆனவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கு இந்த வருடத்தில் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. இந்த குரு பயிற்சி குருவனுடைய தசையில் இருப்பவர்களுக்கு மெயினாக குருவனுடைய தசை அதை கொடுக்கும். அது மட்டும் அல்லாமல் யாராவது, அதாவது நம்ம ஒரு நீண்ட நாளாக கோர்ட்டில் கேஸ் போயின்னு இருக்கு, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருப்பவர்களுக்கு இது சாத்தியமாக குரு திசையில் இருப்பவர்களுக்கு, துளாராசிக்காரர்களுக்கு, அந்த சித்திரை சுவாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு அது ஒரு சாதகமாக, அந்த கேஸ் நமக்கு தீர்ப்பாக ரொம்ப நாளாக இழுத்துன்னு போயின்னு இருக்கு, அது நமக்கு சாதகமாக அமைவதற்கு செகண்ட் ஆஃப், அதாவது கிட்டத்தட்ட ஒரு செப்டம்பருக்கு அப்புறம் நமக்கு அது சாதகமாக வரக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது. அதே மாதிரி முதல் 3 மாதங்கள் 4 மாதங்கள் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் இரண்டாவது 6 மாதம் 8 மாதத்திற்கு 25 முடிந்து 26 ஒரு 6 மாதத்திற்கு நமக்கு வரக்கூடியதாக சில சின்ன பிரிவுகள் வந்தாலுமே அது வந்து நான் முதலே சொன்ன மாதிரி படிப்புக்காக இருக்கலாம், உத்தியோகத்திற்காக இருக்கலாம், வெளிநாடு செல்வதற்காக இருக்கலாம். அந்த பிரிவுகளும் நமக்கு பண வசதியை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அடுத்தது சனி. இந்த சனி திசையில் இருப்பவர்களுக்கு அது சித்திரை, சுவாதி, விசாகம் மூணுமே சனி திசை. அதுவும் விசாகத்தில் இருப்பவர்களுக்கு சனி திசை கிட்டத்தட்ட உங்களுக்கு 15 வயசில் வரலாம், அல்லது 10 வயசில் வரலாம், 8 வயசில் கூட வரலாம். ஏன்னா குருனுடைய திசை ஆரம்பம், குரு திசை எவ்வளோ இருக்குங்கிறத பொறுத்தது. ஆனால் அடுத்து வரக்கூடிய சனி திசை இப்போ நமக்கு சனி 6ஆம் வீட்டுக்கு வரான். 3 4க்கும் 5க்கும் உடையவன் 6ஆம் வீட்டிற்கு வருவது அப்படிங்கிறது என்ன சொன்னாலுமே ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அதனால் நாம் நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்களாக அமைந்திருக்கிறோம். சின்ன வயசுலேயே வீடு அமைவதற்கு சாத்தியக்கூறு இருக்குது சார். நம்ம அந்த ஒரு 35 வயசுக்குள்ளேயே நம்ம சம்பாதிச்சு நமக்கென்று ஒரு வீடு அமைவதற்கு, அல்லது அந்த வீடு நமக்கு பெற்றோர்களினால் அல்லது உற்றார் உறவினர்களினால் இப்படி ஏற்படக்கூடிய வீடாக அது அமைந்திருக்கிறது. நிலம், வீடு, மெயினாக வாகனம் நம்ம வாங்க முடியும், வீடு, நிலம் இதற்கு. அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் இருப்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஆட்டம் இந்த ஒரு வருடம், முதல் ஒரு வருடம் 3 மாதத்தை விட்டுருங்க, அடுத்தது 25 மே 26 மே வரைக்கும் மிக நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அந்த 26க்கு மேக்கு அப்புறம் இருக்கக்கூடிய நாட்கள், ஏன்னா இந்த ஒரு வருஷம் விஸ்வாவசு வருஷம் அப்படிங்கிறது நமக்கு மிக மிக ஏற்றத்தை கொடுக்கும் துளராசிக்காரர்களுக்கு, சனி திசையில் இருப்பவர்களுக்கு, அதுவும் விசாய நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும், பலவிதமான மாற்றங்களையும் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா அந்த சனி திசை அவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதுவே சித்திரை சுவாதியில் இருப்பவர்களுக்கு, சனி திசையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம், அதுலேயும் எஸ்பெஷலி சுவாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சனி திசை 16 8 24 25 வயசில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. சுவாதி அப்படின்னு நாம் சொன்னோம்னா சுவாதி நட்சத்திரம் வந்து திருவாதிரை, சுவாதி, சதயம் ராகுனுடைய காலில் இருக்குது. அந்த ராகு நமக்கு 5ஆம் வீட்டுக்கு வருகிறார். அடுத்த 1.5 வருடங்களுக்கு 5ஆம் வீட்டில் இருக்கார். இவர் 6ஆம் வீட்டில் இருக்கிற போது ராகு 5ஆம் வீட்டில் வர்றதுனால அந்த சுவாதி நட்சத்திரத்தினுடைய காலில் சனி வர்றபோது சில சில இன்னல்கள் வருவதற்கு, நமக்கு சில இழப்புகள் வருவதற்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு. முதல் 3 மாதம் ஒன்று இருக்கு, அடுத்த ஒரு 8 மாதம் செப்டம்பர்லேருந்து அடுத்த மார்ச் வரைக்கும் சில இழப்புகள் வருவதற்கு கொஞ்சம் மைண்டை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை தவிர சித்திரையில் இருப்பவர்களுக்கு கிட்டத்தட்ட 20 36 30 32 வயசுலேருந்து 52 வயசு வரைக்கும் இருப்பவர்களுக்கு தான் சனி திசை வரும் சித்திரையில் இருப்பவர்களுக்கு.
சித்ரா நட்சத்திரம் துலா ராசியில் இருப்பவர்களுக்கு. அப்படிப்பட்டவர்களுக்கு இதே சனியானவன் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுப்பான். அந்த ஏற்றமானது நமக்கு மாற்றங்களையும் கொடுத்து ஏற்றங்களையும் கொடுப்பான். அது எப்படி சார் மாற்றங்களையும் கொடுத்து ஏற்றங்களையும் கொடுப்பான்னா, இப்போ ஃபாரினில் இருக்கிறவங்க திரும்பி நாம் வந்து ஒன்றா சேரணும், வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சேர நினைப்பவர்கள் அங்கேருந்து இங்கே வரச்சே சில மாற்றங்கள் இருக்கும், சில இழப்புகள் இருக்கும். ஆனால் நம்ம வீட்டுக்கு வந்து சேர்றோன்னு ஒரு ஏற்றம் இருக்கும். அதே மாதிரி ஒரு அப்பா அம்மா நம்ம கூட வர்றதோ, நாம் அப்பா அம்மா கூட போய் சேர்றதோ, பிள்ளை தாய் தகப்பனோடு சேர்வதோ, தாய் தகப்பன் பிள்ளையோடு சேர்வதோ, இந்த சனி தசையில் சனி பெயர்ச்சியில் இந்த ஒரு வருடத்தில் விசுவாச வருடத்தில் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. இதற்கு அடுத்தது புதன் தசை. புதன் தசை எல்லாருக்குமே மேஜராக கிட்டத்தட்ட 35லேருந்து ஒரு 50 வயசுக்குள்ளே இருப்பவர்களுக்கு வரும். சித்திரை, சுவாதி, விசாகம். விசாகத்தில் மட்டும் 19 25 வயசில் புதன் தசை வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. இந்த புதன் நமக்கு 12ஆம் வீட்டுக்குடையவன் மட்டும் அல்ல, 9ஆம் வீட்டுக்குடையவன். 10 12 9ஆம் வீட்டுக்குடையவன். 9ஆம் வீட்டுக்குடைய புதன் எங்கே இருக்கான், எப்படி இருக்கான்? புதன் சாதாரணமாக மிக நல்ல இடத்தில் இருந்தால் இந்த புதன் தசை இந்த சனி பெயர்ச்சியின் போது ஒன்றுமே செய்யாது சார், சாதாரணமாக போயிடும். புதன் தசை இருப்பவர்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள், கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். வீட்டில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொல்கிற மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் இல்லை, அந்த பிரச்சனைகள் எல்லாம் சமாளிக்கக்கூடிய லெவலில் தான் இருக்கும். மற்றபடி பிரச்சனைகள் அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை நமக்கு வராது. இந்த மொத்தமாக எடுத்து பார்க்கச்சே இதற்கடுத்து இருக்கக்கூடிய கேது திசை. கேது 12ல் போவன் லாபஸ்தானத்துக்கு 11ஆம் வீட்டுக்கு போகிறான், சூரியனுடைய வீடு. சூரியனுக்கும் கேதுவுக்கும் ஆகாது. அந்த கேது திசையில் இருப்பவர்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. இதே சனிப்பெயர்ச்சி இந்த ஒரு வருடத்திற்கு இருக்கக்கூடியது முதல் 3 மாதத்தை தவிர்த்து, அதுக்கு நான் தனி காணொலி போட்டிருக்கேன் அந்த 40 நாள். ஏன்னா அந்த 40 நாள் ஒரு பெரிய இம்பேக்டை தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க பல பேர் அந்த காணொலியே அப்படின்னு நான் நினைக்கிறேன். 40 நாட்கள் அப்படின்னு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த 6 கிரகங்கள் ஒன்றா சேர்றது மட்டுமல்ல, கேதுவால் பார்க்கப்படுகிறது அந்த வீடு வந்து கனெக்டிவிட்டி, குருவோட கனெக்டிவிட்டி. இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அந்த ப்ரீவியஸ் காணொலிகளையும் பாருங்கள். அதனால தான் நான் 3 மாதம்னு நான் சொல்கிறேன். அந்த கிட்டத்தட்ட ஒரு மே மாதம் வரைக்கும் வச்சுங்களேன். ஸோ இந்த கேது திசையில் இருப்பவர்களுக்கு சின்ன சின்ன இழப்புகளில் கொஞ்சம் பெரிய இழப்பு வருவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குது இந்த சனி பெயர்ச்சியினால். அடுத்த ஒரு வருடத்தில் விசுவாச வருடத்தில் நமக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சார் கொஞ்சம் விளக்கி சொல்லுங்களேன், கேது திசையில் என்ன மாதிரி ப்ராப்ளம் வரும் அப்படின்னா, ஒன்று, உடல் உபாதைகள் இருப்பவர்களுக்கு நீண்ட தூரம் பிரயாணம் செய்யும் போது அதனால் ஏற்படக்கூடிய இழப்பு. நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணிச்சே இடுப்பு வலி, அதனால் மருத்துவ செலவு, நம்மளால் உட்கார முடியல, படுக்க முடியல, லாங் ட்ராவல் நம்மளுக்கு திடீர்னு ஒத்துக்காமல் போயிடுறது, லாங் ட்ராவல் போகிற இடத்துல நம்ம ஒரு இருக்கக்கூடிய வசதிகள் வசதி குறைவாக இருக்கிறது, இந்த மாதிரி கேது திசையில் இருப்பவர்களுக்கு வருவதற்கு சாத்தியக்கூறு இருக்கு. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்பில், பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு இந்த கேது திசையில் இருந்தார்களே ஆனால் சில சில இழப்புகள் வருவதற்கு, அதிகமாக செலவுகளை வைப்பதற்கு, ஏதோ ஒரு இடத்துல செலவு வந்துட்டே இருக்கும் சார், என்னன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி ஒரு ஏசி ரிப்பேர் ஆச்சு, நாளைக்கு பார்த்தா இன்னொரு ப்ளம்பரை கூட்டு ஒரு பெரிய இது ஒரு டேங்க், ஓவர் டேங்க் ரிப்பேர் பண்ண வேண்டியதாக இருக்குது. அடுத்த நாள் பார்த்தா ஒரு வாரம் கழிச்சு திரும்பி பார்த்தா வண்டி சரியாக இல்லை. அடுத்து பார்த்தா கார் ஏதோ தென்னமரம் தேங்காய் விழுந்து கார் கிளாஸோட, இப்படியாக கேது திசையில் இருப்பவர்களுக்கு சின்ன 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 ப்ராப்ளங்கள், செலவுகள் வந்துட்டே இருக்கும். யாருக்கு இந்த சனி பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடியது அடுத்த ஒரு வருடத்தில் மினிமம். இது தவிர சாதாரணமாக கலைத்துறை, ஒரு துறை, ஒவ்வொரு துறையாக எடுத்தோம்னா கலைத்துறை இருப்பவர்களுக்கு எப்படி சார் இருக்கும்? கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக அவர்கள் குரு திசையிலோ சனி திசையிலோ இருந்தார்களே ஆனால் அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருஷங்கள் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் இந்த அடுத்து வரக்கூடிய நாட்கள் நமக்கு அமைந்திருக்கின்றன. நல்ல ஏற்றத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். குரு 9ஆம் இடத்திற்கு போகிறார். அதனால் 9ஆம் இடத்திற்கு செல்வது மட்டுமில்லை, 5ஆம் பார்வையை நம்மளை பார்க்குறார், தன்னுடைய வீட்டையும் பார்க்குறார். 3ஆம் பார்வையாக ஐந்தாம் பார்வை, ஐந்தாம் வீட்டை 9ஆம் 5 7 9ஆம் பார்வையாக பார்க்குறார். இதெல்லாம் நமக்கு அட்வான்டேஜ். அதனால் திரைத்துறை இருப்பவர்களுக்கு ஏன்னா சுக்கிரதசை அடிப்பதற்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா இந்த சனி பெயர்ச்சியானது 6ஆம் வீட்டிற்கு சனி வருவதனால நமக்கு 5ஆம் வீட்டிற்கு ராகு வரதுனாலையும் நமக்கு நல்ல ஒரு ஒரு துளாராசிக்காரர்களுக்கு ஒரு பிடிப்பு ஏற்பதற்கு சான்ஸ் இருக்குது சார். இது வரைக்கும் நம்ம ரொம்ப ஓடிண்டே இருந்தோம், இங்கே இடம் மாறிண்டே இருந்தோம். இப்போ ஒரு நிலையான இடம் நமக்கு கிடைப்பதற்கு இந்த குரு சனி திசையில் இருப்பவர்களுக்கு சான்ஸ் உண்டு. அதே மாதிரி புதன் திசையில் இருப்பவர்களுக்கு மற்றவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. புதன் திசையில் இருப்பவர்களுக்கு மற்றவர்களோடு ஒற்று போவது. இது வரைக்கும் நம்ம தனியாகவே ஏதோ ஒரு வேலை பண்ணிட்டு இருப்போம். ஆனால் இப்போ இந்த பயிற்சியானது இந்த விசுவாச வருடத்திலே நமக்கு கொடுக்கக்கூடியது ஒரு மற்றவர்களோடு ஒத்து நமக்கு வருவாயை அதிகமாக்கி தருவது. சார் புரியல சார், மற்றவர்களோடு ஒத்து போகிறதுன்னா எப்படின்னு புரியலையே, ஒரு உதாரணம் சொல்லுங்களேன் அப்படின்னா, இப்போ நம்ம ஒருத்தர் யூடியூபர்னு வச்சுக்கோங்களேன். அவர் யூடியூபர் யூடியூப் போட்டுட்டே இருக்காருன்னா வேறு ஒருத்தரோடு சேர்ந்து ரெண்டு பேரும் போட்டு இன்னும் அது வருமானம் அதிகமாவதற்கு சான்ஸ் இருக்குது. ஒரு பிஸ்னஸ் செய்வதற்கு சான்ஸ் இருக்குது. இன்னும் ஒரு விஷயம், இப்போ ஒரு கார்ப்பரேட்டில் இருக்கும், கார்ப்பரேட்லேருந்து நம்ம வந்து டிரான்ஸ்ஃபரில் வெளில போக சொல்கிறாங்க. அந்த டிரான்ஸ்ஃபரில் போனவங்க ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ பாம்பேயில் ஒரு ஏஜென்சி இருக்குது, பாம்பேயில் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குன்னா சவுத்தில் தமிழ்நாடு தனியாக கேரளா தனியாக இருக்குன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு ஹெட்டாக வரோம். அப்போ தமிழ்நாடு ஹெட்டாக வரச்சே நம்முடைய ஃப்ரெண்டு தான் கேரளாவிலையும் ஹெட்டாக இருந்தார். ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து சேல்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு சான்ஸ். இப்படியான சாத்தியக்கூறுகள் புதன் திசையில் இருப்பவர்களுக்கு அறிவை அதிகமாக யூஸ் பண்ணி சனியினுடைய உழைப்பை வாங்கி கொண்டு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இதற்கு அடுத்து நமக்கு சில சில இந்த நீர் சம்பந்தப்பட்டது, அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் அண்டு தொழில் இருப்பவர்களுக்கு, ரியல் எஸ்டேட் தொழில் இருப்பவர்களுக்கு நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக விசுவாச வருஷம் அந்த வருடம் ஃபுல்லாகவே 2026 மே வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதற்கப்புறமும் அது கண்டினியூ ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. இருந்தாலுமே சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். சங்கடங்கள்ன்றது வாழ்க்கையில் வரக்கூடியது தான். அடுத்தது இந்த ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல், இடம் மாற்றி வேற ஒரு இடத்தை மாற்றி மாற்றி வாங்கி விற்பவர்கள், நேர விற்பனை இல்லவே இல்லை. அந்த மாதிரி விற்பனையாளர்களுக்கு இந்த எதிர்வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 1.25 வருடம், 1.5 வருடங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தை தரும். அந்த பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்கும் வழி இருக்குது. அது மட்டும் அல்லாமல் நம்ம ஏதோ எங்கேயோ கொண்டு போகக்கூடிய ஒரு நம்ம நினைக்காத ஒரு இடத்திற்கு உச்சத்திற்கு நாம் செல்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. சரி, உடம்பு வலி நாம் பார்த்தோம். மெயினாக இந்த பயிற்சியினால் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறச்சே நமக்கு உடம்பில் இருக்கக்கூடிய வலிகள், மூட்டு வலி அதிகமாக வர்றதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. வாதத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், வாதம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த வாதத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதிகமாக அலைச்சலினால் நமக்கு மனச்சோர்வு, தலைவலி, அது சம்பந்தமான இரத்த சோகை, இதை போன்று வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. நம்ம வரக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தோம். என்ன ஏதாவது இருக்குது, மாற்று ஏதாவது இருக்கா? எதிர்வரக்கூடிய நாட்கள் நாம் யாராவது ஒரு சின்ன சின்ன விஷயம் ஏதாவது செஞ்சோம்னா நமக்கு ஏதாவது மாற்று இருக்குமா அப்படின்னா, ஒன்றே ஒன்று முக்கியமாக ஒன்றே ஒன்று செஞ்சுவாங்க. நமக்கு ஏதாவது ஒன்று தேவை அப்படின்னா ஒரு கோவிலுக்கு சென்று, அதுவும் அருகம்புல்லோடு சென்று விநாயகரை வணங்கி ஒரு விடல் போட்டுட்டு வர்றது, ஒரு தேங்காய் விடல் போட்டுட்டு வர்றது. அது சில பேருக்கு ஒத்து வராதுனாலும் பல பேருக்கு இந்த கோயிலுக்கு சென்று விடல் போட்டுட்டு வர்றதுனால மனசில் இருந்த வலி நீங்குவதற்கு, பிரிவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இது முதல்ல. இரண்டாவது, எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நம்ம வந்து நம்மளுடைய குருவாக இருக்கக்கூடியவர்கள், நம்ம வீட்டிலேயே பெரியவங்க இருப்பாங்க. ஒரு பெரியப்பாவோ ஒரு சித்தப்பாவோ மாமாவோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெரியவர்களை சென்று வணங்கி அவர்களுக்கு ஏதாவது வாங்கி போய் கொடுக்கறது அப்படிங்கிறது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி கோவிலுக்கு சென்று நம்முடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்துக்கு வழிபாடு செய்யச்சு அபிஷேகம் பண்ணினா நிச்சயமாக அதில் தேனும் இளநீரும் சேர்த்து அபிஷேகம் செய்யுங்கள். பாலபிஷேகம் சாதாரணமாக பண்ணுறது, தேன் அபிஷேகமும் இளநீர் அபிஷேகமும் கட்டாயம் செய்து வாருங்கள். அது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும் துளாராசிக்காரர்களுக்கு. ஏன்னா துளாராசிக்காரர்களுக்கு இவருடைய சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்கார். இப்போ இதையெல்லாம் மனதில் கொண்டு நாம் பார்க்கச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நாம் செய்து வந்தோமே ஆனால் நமக்கு ஏற்றமும் மாற்றம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக நிறைய உண்டு என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.